Hello friends, good afternoon. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நேற்று தம்மாம்லேருந்து கிளம்பி ரியாதுக்கு இன்றைக்கி வந்திருந்தோம். ஸோ இன்றைக்கி ரியாது வந்தியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு 4 மணிக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொன்னாங்க. ஏன்னா ப்ராஜெக்ட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஓனர் சொல்லியிருந்தார். அதனால் வந்து இன்றைக்கி 4 மணிக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க, அந்த இடத்துக்கு போகணுன்னு சொன்னாங்க. இது தூங்கி எந்திரிச்சிட்டு நான் கால் பண்ணுறேன், கரெக்டாக 3 மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பணும், 4 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆக்சுவலாக இங்கேயே பார்த்தீங்கன்னா டைம் வந்துட்டு 3:30 ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு இன்னும் அவர்கிட்டருந்து ஒன்றும் ஒரு ஃபோன் கூட வரல. இதுக்கு மேலே அவர் எப்போ கிளம்புவாருன்னு, எப்போதும் கொஞ்சம் லேட்டு தான் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன டைமுக்கு வர மாட்டாங்க. ஆனால் நம்ம வேலை என்னென்னா கிளம்பி நம்ம இருக்க வேண்டியது. ஸோ நம்ம கிளம்பி ரெடியாகி நம்ம உக்காந்துருக்கு. அவங்க ஃபோன் அடித்தாங்கன்னா சட்டுன்னு அவங்க சாப்பாடு வாங்க சொல்லி கூப்பிடுவார். கிளம்பிட்டு போய் அவர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது போய் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் ஓனர் என்ன சொல்கிறாருன்னு தெரியும். இந்த லொக்கேஷன் போனால் தான் என்ன நடக்குது, இனி அடுத்த வேலை என்ன அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா 2 மாதம் ஷூட்டிங் இல்லாதனால அவர் ஃபேமிலியோடு அங்கே போய் தம்மாமில் போய் நம்ம இருந்தாச்சு. ஸோ அங்கே இருந்தனால அங்கே டெய்லியும் அங்கே வேலை எனக்கு ரொம்ப கம்மி. இங்கே இருந்தால் ஷூட்டிங் இருக்கனால இங்கே ஓனரு தனியாக அவருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, நான் எனக்குன்னு ஒரு தனி ரூம் இங்கேயே இருக்குது. அங்கே ஃபேமிலியோடு போனால் அந்த வீட்டில் அங்கே தனியாக இன்னொரு டிரைவர், ஃபேமிலி டிரைவர் வேறு இருக்கிறாரு. ஸோ அவருக்கு தான் அதிக வேலை இருக்கும். அங்கே போனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். ரியாத் வந்துட்டால் நம்மளுக்கு எப்போதும் ரூட்டீன் வேலை, டெய்லியும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இது வரைக்கும் எந்த வேலையும் வரல. நம்மளும் சாப்பிட்டுட்டு கிளம்பி உக்காந்துருக்குது. இப்போ வந்துட்டாங்கன்னா கிளம்பி போக வேண்டியது தான். கூப்பிட்டாங்கன்னா நம்ம அதை கண்டினியூ பண்ணுறேன். ரூமை சாத்திட்டு ஓனர் கூப்பிட்டாரு. அவரை போய் பிக்கப் பண்ணிக்கிட்டு போகணும். எங்கே அதான் சொல்லியிருந்தேன். இப்போ ஏதோ சாப்பாடு வேணும்னு ஃபோன் அடிச்சிட்டாரு. அவருக்கு போய் ஒரு சாண்ட்விச் வாங்கிக்கிட்டு நம்ம அவர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணும். நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். சரியான வெயிலாக வேறு இருக்க முடியல. மீதி கண்டினியூ பண்ணுறேன். ஓனருக்கு சாப்பாடு வாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் இந்த மனோஸ் அல்ரீஃப் அந்த ரெஸ்டாரண்ட்டு தான். சாண்ட்விச் வாங்கிட்டு வர சொன்னார். சரி வாங்க போய் சாண்ட்விச் வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். சாண்ட்விச் வாங்க வந்தேன். இங்கே இருக்கிற மெனுலாம் வித்தியாசமாக இருக்கும். பீஸா, ஜாத்தர் ஜிபுன்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள சாண்ட்விச்சு எல்லாம் மொத்தம் பார்க்க நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக வியூவு. நம்ம பில்லு போட்டாச்சு. இந்த ஒரே ஒரு சாண்ட்விச்சு 6 ரூபா வருது இங்கே ஒரு காசுக்கு. இந்த சாண்ட்விச் வாங்கிட்டு இப்போ நம்ம வெளியே கிளம்ப வேண்டியதுதான். வெயில் பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப நேரம் வெயில் தாங்க முடியல. நம்ம பார்சல் எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம வீட்டுக்கு போய் கண்டினியூ காரில் போய் கண்டினியூ பண்ணுறேன். Okay, bye. ஸ்டார்பக்கில் காஃபி வாங்கிட்டு வர சொல்லிட்டான். அதனால் ஸ்டார்பக்குக்கு வந்தாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு இப்போ காஃபி வாங்கிட்டு வர சொன்னான். வர வழியில் ஃபோன் அடித்து எனக்கு காஃபி ஒன்று வாங்கிட்டு வந்துரு, கோல்ட் ப்ரூ. அவன் எப்போதும் கோல்ட் ப்ரூங்கிற பிளாக் காஃபி தான் குடிப்பான். ஸோ அதனால் லைனில் நின்றுட்டு இருக்கிறான் ஸ்டார்பக்கில். இது வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
சாப்பாடு வாங்கிட்டு அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. காஃபியும் சாண்ட்விச்சும் வாங்கிக்கிட்டு. இதுதான் அவங்க அப்பார்ட்மெண்ட்டு. எனக்குலாம் வீடியோலாம் எடுக்கிறது சிலதில் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஹோட்டலுக்கு வந்துச்சு. நோவாட்டலுங்கிற ஹோட்டலில் இன்றைக்கி I think photo ஷூட்னு நினைக்கிறேன் என் கஃபீலுக்கு. இன்றைக்கி ஃபோட்டோ ஷூட்டு. அவன் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்துட்டு மேலே போகணும். அவனோட அந்த அரபி தோப்பு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கார் பார்க்கிங்கில் கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வர சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோராக. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ உள்ளே போகிறோம். ஆனால் நம்ம பர்சனல் அசிஸ்டன்ட்னால நம்ம எல்லா வேலையும் நம்ம தான் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. காரை வேறு லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணல, மறந்துட்டேன். அதை லாக் பண்ணிக்கலாம். ஓகே, லாக் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி உள்ளே போவோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொன்னாங்க, நோவாட்டல் ஹோட்டல். அதனால் மேலே போயிட்டு பாக்கி கண்டினியூ பண்ணுறேன். வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண சொன்னாங்க. அதுக்குள்ளே நம்ம ஷூ கொஞ்சம் பாலிஷ் பண்ணிவிடுவோம். ஃப்ரீயாக வந்ததுக்கு ஏதோ ஒரு பாலிஷ் பண்ணிவிடுவோம். ஈஸியாக இருக்கும், வெளியில் பண்ண முடியாது. இது நல்லா பாலிஷ் இதிலே பண்ணிக்க வேண்டியதுதான். பரவாயில்லையே, ஒரு அளவுக்கு அழுக்கு எடுத்துருச்சு. இதுதான் வெயிட்டிங் ஹாலு, லாபி. இங்கே தான் நம்மளெல்லாம் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஸோ நம்ம இங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டியது தான். இனிமேல் அவங்க கூப்பிடும் போது போக வேண்டியது தான். நம்ம ஹோட்டலுங்கிற ஹோட்டலுக்கு தான் வந்திருக்குது இன்றைக்கி. இங்கே தான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறது. இன்றைக்கி தான் ஃபோட்டோ ஷூட்னு நினைக்கிறேன். அதுக்காக இங்கே தான் வந்திருக்கு இன்றைக்கி. இது எங்கே இருக்குன்னா ரியாது ஒலையா அப்படிங்கிற அந்த ரோட்லாம் இருக்கும். இந்த பில்டிங்லாம் தெரியும், இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அதுக்கிட்ட தான் வந்திருக்குது. உள்ள ஷூட்டிங் இது நடந்துகிட்ருக்கு. நம்ம வெளியில் உட்காந்துட்ருக்குறோம். கூப்பிட்டாங்கன்னா நம்ம போகணும். ஸோ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதை உள்ளே போயிட்டு அதுக்கு மேலே நம்ம அப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். ஹோட்டல் எல்லோரும் உள்ளே வந்துட்டு இந்த மெமரி பவர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காண்டி கேம் மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. ஆக்டிங்க்கு இந்த சீரீஸில் நடிக்கிறாங்க. இதெல்லாம் சின்ன வயசு பசங்களும் இருக்காங்க. அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்க சொன்ன உடனே எந்த ஸ்பீடில் ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்களோட மெமரி பவர் எல்லாத்தையுமே ரியாக்ஷனையும் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம அப்படியே தெரியாமல் வீடியோ எடுத்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.